அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை 10ஆம் வகுப்பிற்கான 2017இல் நடக்கக்கூடிய பொதுத் தேர்வு தேதிகளை அறிவிச்சிருக்காங்க. அந்த எக்ஸாம் டேட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ 2017 மார்ச் மாதம் நடக்கக்கூடிய 10th public எக்ஸாமோட டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். முதல்ல எக்ஸாம் வந்து தமிழ் முதல் தாளில் ஆரம்பிக்குது. தமிழ் முதல் தாள் வந்து 8/3/2017 அந்த தேதியில் தான் ஆரம்பிக்குது. புதன்கிழமை எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாளே தமிழ் இரண்டாம் தாள் நடக்க இருக்கு, 9/3/2017 வியாழக்கிழமை. ஸோ புதன்கிழமை தமிழ் முதல் தாள், வியாழக்கிழமை தமிழ் இரண்டாம் தாள், 8, 9 ஆகிய இரு தேதிகள். ஸோ தமிழ் முடிஞ்ச உடனே 4 நாட்கள் விடுமுறை. தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் இடையில 4 நாட்கள் விடுமுறை இருக்குது. ஸோ ஈஸியாக இங்கிலீஷ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிடலாம். ஸோ இங்கிலீஷ் எக்ஸாமோட முதல் தாள் வந்து 14/3/2017 செவ்வாய்க்கிழமை நடக்க இருக்கு. ஸோ தமிழ் முதல் தாளுக்கும் இரண்டாம் தாளுக்கும் இடையில ஒரு நாள் விடுமுறை இருக்குது. ஸோ ஒரு நாள் விடுமுறைக்கு அப்புறம் ஆங்கிலம் இரண்டாம் தாள் வந்து 16/3/2017 வியாழக்கிழமை நடக்கிருக்கு. ஸோ ஆங்கிலம் முதல் தாள் வந்து செவ்வாய்க்கிழமையும் ஆங்கிலம் இரண்டாம் தாள் வந்து வியாழக்கிழமையும் நடக்கிருக்கு. ஆங்கிலம் முதல் தாள் மற்றும் இரண்டாம் தாள் முடிந்த உடனே 3 நாட்கள் விடுமுறை. அதாவது ஆங்கிலத்திற்கும் கணிதத்திற்கும் இடையே 3 நாட்கள் விடுமுறை. ஸோ கணிதம் வந்து 20/3/2017 திங்கட்கிழமை நடக்க போகுது. கணிதம் எக்ஸாம் முடிந்த உடனே 2 நாட்கள் விடுமுறை. இந்த 2 நாள் விடுமுறைக்கு அப்புறம் அறிவியல் தேர்வு. அறிவியல் தேர்வு வந்து 23/3/2017 வியாழக்கிழமை நடக்க இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் முடிஞ்ச உடனே சமூகவியலுக்கு முன்னாடி 4 நாட்கள் விடுமுறை. ஸோ தமிழுக்கும் ஆங்கிலத்துக்கும் இடையில 4 நாட்கள் விடுமுறை, அப்புறம் அறிவியலுக்கும் சமூகவியலுக்கும் இடையில 4 நாட்கள் விடுமுறை. ஸோ இந்த விடுமுறையை வந்து நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சமூகவியல் எக்ஸாம் வந்து 28/3/2017 செவ்வாய்க்கிழமை நடக்க போகுது. ஸோ அறிவியலுக்கும் சமூகவியலுக்கும் இடையே 4 நாட்கள் கேப் இருக்குது. சமூகவியல் எக்ஸாம் முடிஞ்ச உடனே 2 நாட்கள் விடுமுறை. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மொழி அல்லது விருப்பத்தேர்வு, அதாவது விருப்பத்தேர்வுக்கான எக்ஸாம் டேட் தான் இது. 30/3/2017 வியாழக்கிழமை, இதுதான் இறுதி தேர்வு. சரிங்களா? அடுத்த வீடியோவில் 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வு தேதிகளை பார்ப்போம். 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு தேதிகளும் மார்ச் மாதம் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மார்ச்சில் தான் எக்ஸாம் டேட்ஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்களோட தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். TNPSC பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்களை அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம். நன்றி, வணக்கம்.